கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் வசனம். அவர் நீர்த்துளிகளை அணுவை போல ஏற பண்ணுகிறார். அவைகள் மேகத்திலிருந்து மழையாய் சொரிகிறது. அதை மேகங்கள் பெய்து மனுஷர் மேல் மிகுதியாய் பொழிகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மழை எப்படி பொழிகிறது என்பது பழங்கால மக்களுக்கு ஒரு புரியாத புதிராக இருந்திருக்க கூடும். எங்கிருந்தோ மேகம் திடீரென்று ஒன்றாய் கூடுகின்றன, மின்னல்கள் தோன்றுகின்றன, இடிகள் பயங்கரமாய் முழங்குகின்றன. இமைப்பொழுதில் அந்த மேகங்கள் கருத்து மழை பொழிய ஆரம்பிக்கின்றது என்று. ஒவ்வொரு மழை துளிக்கு பின்னாலும் ஒழுங்கான மற்றும் நுட்பமான முன் நிர்ணயிக்கப்பட்ட சக்திகள் செயல்படுகின்றன. பூமியின் உஷ்ணத்தினால் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீர் அணுவை போல் மேலே ஏறுகின்றன. அவை ஒன்றாய் கூடி குளிர்ச்சியாகும் போது மழை பெய்கின்றன. ஆவியின் மழையும் அப்படித்தான். வெளி பார்வைக்கு அது எதிர்பாராத இடங்களில் இறங்குவதை போல காணப்பட்டாலும் ஆவியானவர் மழையை போல இறங்குவதற்கு முன்பாக அதற்கு பின்னணியிலே ஊக்கமான ஜெபங்களும் கண்ணீரின் மன்றாட்டுகளும் பெருமூச்சுகளும் நொறுங்குண்ட நறுங்குண்ட கர்ப்பவேதனை ஜெபங்களும் மறைந்திருப்பதை காணலாம். பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுவிலே வட அமெரிக்காவில் செவ்விந்தியரிடையே எழுப்புதல் உண்டாவதற்கு அங்கிருந்த ஜெப குழுக்களும் தியாகமான உபவாசங்களும் விடாப்பிடியான ஜெபங்களுமே காரணங்களாய் இருந்தன. அந்த எழுப்புதல் பல தேசங்களில் பெரும் பின்மாறி மழையாக பெய்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அநேக சபைகள் பரிசுத்த ஆவியை கேலி செய்தன. அது பெந்தேகோஸ்தேகாரர்களின் கற்பனை என்று எண்ணினார்கள். ஆனால் இன்றைக்கோ கர்த்தர் மாம்சமான யாவர் மேலும் தன் ஆவியை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். ஒரு காலத்தில் அபிஷேகத்தை கண்டித்த திருச்சபைகள் இன்றைக்கு அபிஷேகத்தால் நிரம்புமாறு ஜெபிக்கின்றனர். குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். மூப்பர்கள் சொப்பனங்களையும் வாலிபர்கள் தரிசனங்களையும் காண்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதமும் சொல்லுகிறது, நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். பின் மாரி காலத்து மழைக்காக கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளிகளில் அவரவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார் என்று அநேக வாக்குத்தத்தங்களை நாம் வாசிக்க முடியும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பின்மாறு காலத்து மழைக்காக கர்த்தரிடத்தில் ஊக்கமாக ஜெபிப்பீர்களா?
பின்மாறி இல்லாமல் எழுப்புதல் இல்லை. நிச்சயமாகவே நம்முடைய தேசத்திலும் அந்த பின்மாறி மழை அளவில்லாமல் ஊற்றப்பட போகிறது. உள்ளங்கை அளவு மேகம் எழும்பி விட்டது. பெருமழையின் இரைச்சல் கேட்கிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அவற்றை ஆயத்தமாயிருக்கிறீர்களா? எழுப்புதலை சந்திக்க நீங்கள் ஆயத்தமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட அபிஷேகத்தை நான் இன்னும் பெறவில்லையே என்று இருப்பீர்கள் என்றால் ஆண்டவரிடத்தில் அதிகமாய் கேளுங்கள். எனக்கு கொடுத்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று இந்த காரியத்தில் ஆண்டவரிடத்தில் பிடிவாதம் பிடிக்கலாம். அது தவறு அல்ல. என்றால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம் மாத்திரம் அல்ல, அவருடைய ஏக்கமும் கூட. ஆகவே இதை கேட்டால் நிச்சயம் அவர் தருவார். ஆனால் அநேகர் இன்றைக்கு அதை கேட்க மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்க மறுத்து கொண்டிருக்கிறார்கள். பிடிவாதம் பிடிப்பது தவறு என்று சொல்லுகிறார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை வேண்டும் என்று பிடிவாதமாய் கேட்பது தவறுதான். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இருக்கிற காரியத்தை வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பதில் தவறில்லை. ஆகவே இந்த நாளில் அதிகமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் செபியுங்கள். ஆண்டவரே, அந்த பின்மாறி காலத்து மழையை முதலாவது என் மேல் பொழிய பண்ணும் என்று செபியுங்கள். ஆண்டவர் அளவில்லாத அபிஷேகத்தை உங்கள் மேல் ஊற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.